ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 2/12/1974 திங்கட்கிழமை. போதனை எண் 42. பசிக்கிறது என்பதும் நோய்வாய்ப்பட்டு துன்பப்படுவதும் இது வாச்சியார்த்தமாகிய அகங்காரிக்கே என்று இன்னுமா பிரித்து பார்க்கவில்லை? திருபுடிக்குட்பட்டது என்று பார்த்து பழக வேண்டியதுதானே. சிறிது ஏமாற்றமடைந்தாலும் உடனே சாட்சியை பிடிக்க வேண்டியதுதானே. பொறுப்பது அகங்காரிதான், சாட்சியை பிடித்தால் திடமாவது சல்லீசு. ஏ. பொறுப்பது அகங்காரிதான், சாட்சியை பிடித்தால் திடமாவது சல்லீசு. கீதையில் பொறுமைதான் முதலில் சொல்லப்பட்டிருப்பது. இரட்டைகளை பேர்ஸ் ஆஃப் ஆப்போசிட்ஸ் பொறுமை வந்தால்தான் சாட்சி பாவம் கைகூடும். பி. எல்லா நூல்களிலும் சாட்சி வற்புறுத்தப்பட்டுள்ளது. நமக்கும் அனுபவத்தில் உள்ளதுதானே. இன்னும் கண்டினியூட்டி வேண்டும், இண்டிவிஜுவாலிட்டியை விடமாட்டேன் என்பதால் தான் மற்ற சந்தேகங்கள். சகுனக் கடவுளை நிந்தனை செய்தால் கஷ்டம் வருமோ? இன்னும் புனர்ஜென்மம் உண்டோ? உடம்புக்கு நோய் வந்தால் முன்னேற்றம் தடைபடுமோ? இதெல்லாம் முன் சொன்ன காரணத்தால் தான். திடமாக சாட்சியை பிடித்தால் எது எப்படியானால் எனக்கு சாட்சிக்கென்ன? பசி தாகம் பிராணனுக்கும், மோகம் துக்கம் மனதிற்கும், சுரம் உடம்பிற்கும், பந்த மோட்சம் அகங்காரிக்குமே. ஓம் தத்சத். போதனை எண் 42. பசிக்கிறது என்பதும் நோய்வாய்ப்பட்டு துன்பப்படுவதும் இது வாச்சியார்த்தமாகிய அகங்காரிக்கே என்று இன்னுமா பிரித்து பார்க்கவில்லை? Question mark. திடுபுடிக்குட்பட்டது என்று பார்த்து பழக வேண்டியதுதானே. சிறிது ஏமாற்றம் அடைந்தாலும் உடனே சாட்சியை பிடிக்க வேண்டியதுதானே. ஏ. பொறுப்பது அகங்காரிதான், சாட்சியை பிடித்தால் திடமாவது சல்லீசு. கீதையில் பொறுமைதான் முதலில் சொல்லப்பட்டிருப்பது. இரட்டைகளை பேர்ஸ் ஆஃப் ஆப்போசிட்ஸ் பொறுமை வந்தால்தான் சாட்சி பாவம் கைகூடும். பி. எல்லா நூல்களிலும் சாட்சி வற்புறுத்தப்பட்டுள்ளது. நமக்கும் அனுபவத்தில் உள்ளதுதானே. இன்னும் கண்டினியூட்டி வேண்டும், இண்டிவிஜுவாலிட்டியை விடமாட்டேன் என்பதால் தான் மற்ற சந்தேகங்கள். சகுனக் கடவுளை நிந்தனை செய்தால் கஷ்டம் வருமோ? இன்னும் புனர்ஜென்மம் உண்டோ? உடம்புக்கு நோய் வந்தால்தான் முன்னேற்றம் தடைபடுமோ? இதெல்லாம் முன் சொன்ன காரணத்தால் தான். திடமாக சாட்சியை பிடித்தால் எது எப்படியானால் எனக்கு சாட்சிக்கென்ன? பசி தாகம் பிராணனுக்கும், மோகம் துக்கம் மனதிற்கும், சுரம் உடம்பிற்கும், பந்த மோட்சம் அகங்காரிக்குமே. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.